என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ராசி. அத்த மக ராசி நீ ஊர் முழுக்க பேசி, கொட்டி மேளம் கொட்டி வாசி. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ராசி. ராசி உள்ள பக்கம் ஒரு வெற்றி வந்து சேரும், காசு உள்ள பக்கம் ஒரு திமிரு வந்து சேரும். ராசி உள்ள பக்கம் ஒரு வெற்றி வந்து சேரும், காசு உள்ள பக்கம் ஒரு திமிரு வந்து சேரும். நேரம் கூடும் போது இந்த ஊரு ஒன்ன பாடும், நெஞ்சிக்குள்ள நிம்மதி வரும். ஆளு அம்பு சேர்ந்தா அத்தனையும் கூடும், விட்டு போன சொந்தம் வரும். கோடியிலே ஒருத்தனுக்கு ராசி உச்சத்திலே, எந்த குறையும் கிட்ட தான் தேடி வந்ததில்லை. அட அத்தாச்சி வித்தாச்சி எத்தனை வித்தை சொல்லுங்க. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ராசி. மாப்புலன்னா மாப்புல வாசக்கருவேப்புல, அவ சிரிப்புல அவர் ஸ்டைலத்தான் யாரு ரசிக்கல. அட நிலா தாங்கு நிலா தாங்கு நாங்குனா. ராசி உள்ள பக்கம் ஊரு ரொம்ப பேசும், அட உண்மை சொல்ல கூசும். போடு நூறு வேஷம் என பொய்ய சொல்லி ஏசும். ஊரு ரொம்ப பேசும், அட உண்மை சொல்ல கூசும். போடு நூறு வேஷம் என பொய்ய சொல்லி ஏசும். எல்லா டாங்கு டாங்கு என்ன உங்க போங்கு, ஏண்டியம்மா இந்த ராங்கு. நல்லா இல்ல போக்கு நான் சொன்ன ஒரு வாக்கு, வெத்தலுக்குள் பட்ட பாக்கு. ராணியம்மா மனசு வச்சா நன்மை உண்டாகும், நல்ல பேச்ச கேட்கல நான் வீடு ரெண்டாகும். அட அத்தாச்சி இத்தாச்சி அத்தனை வித்தை சொல்லுங்கம்மா. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ராசி. அத்த மகாராசி நீ ஊர் முழுக்க பேசி, கொட்டி மேளங்கொட்டி வாசி. என்னோட ராசி நல்ல ராசி.